செல்வங்களுக்கு SMC Maths சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் இவரிடம் காப்போதா சாதாரண பரீட்சைக்கு தோற்றவுள்ள அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள நோக்கில் கல்வி அமைச்சால் வெளியீடு செய்யப்பட்ட 2024-25 ஆண்டுக்கான முன்னோடி பரீட்சை வினாத்தாளின் வினாத்தாள் 1 பி பகுதியின் மூன்றாவது வினாவுக்கு விதம் இலகுவாக விடையளிக்கலாம் என்பதனை இன்றைய தினம் இந்த வீடியோ மூலமாக கற்றுக்கொள்வோம். திரு சமந்த என்பவர் ஆண்டுக்கு 12 வீத கூட்டுவட்டி வழங்கும் வங்கி ஒன்றில் ரூபாய் 200,000 2 வருடங்களுக்கு வைப்பிலிடுகின்றார். 2 வருட முடிவில் அவருக்கு கிடைக்கும் மொத்த தொகையை காண்க. அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம் என்றால் 12 வீத கூட்டு வட்டி என்றால் 100 ரூபாய் வைப்பு செய்தால் ஒரு வருட முடிவில் அவருக்கு 112 ரூபாய் கிடைக்கும். அப்ப 2 வருடம் என்றால் 2 வருடமும் அப்படித்தான் இருக்க போதும். முதல் வருடம் 100 ரூபா வைப்பு செய்தால் 112, அடுத்த வருடம் 100 ரூபா வைப்பு செய்தால் 112 இருக்க போதும். அப்ப நாங்கள் என்ன செய்ய போறோம்னா 200,000 தர 100ல் 112 தர 100ல் 112 எழுதுவோம். இந்த 100ல் இருக்கிற 2 பூஜ்ஜியத்தையும் அந்த 200,000 இருக்கிற 2 பூஜ்ஜியத்தை மட்டும் அதே போல மற்ற 100லேருந்தும் வெட்டினோம் என்றால் எங்களுக்கு மிச்சமாக இருக்கிறது 20 தர 112 தர 112. அப்போ 20 தர 112 தர 112 பெருக்கினோம்னு சொன்னால் எங்களுக்கு 250,880 ரூபா கிடைக்கும். அதாவது 12 வீத கூட்டு வட்டிக்கு 200,000 வைப்பு செய்தால் 2 வருடங்கள் முடிவில் வங்கியில இருந்து கிடைக்கிற தொகை எவ்வளோ இருக்கும் என்றால் 250,880 ரூபா கிடைக்கும். சரிதானே? இப்போ இதுக்கு புள்ளிகளை பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற 200,000 தர 100ல் 112 தர 100ல் 112 எழுதினீங்கன்னா 2 புள்ளிகள். அடுத்த இந்த 20 தர 112 தர 112 எழுதினீங்கன்னா 1 புள்ளி. 250,880 என்று எழுதினீங்கன்றால் அதுக்கு ஒரு புள்ளியுமாக இந்த முதலாவது வினாவுக்கு 4 புள்ளிகள் கிடைக்கும். சரிதானே? ரெண்டாவது வினாவை பார்ப்போம். அத்தொகையிலிருந்து ரூபா 10,880 தனது தேவைகளுக்காகவும் மீதியை நிறுவனம் ஒன்றின் சந்தை விலை 40 ரூபாக உள்ள பங்குகளில் முதலீடு செய்கிறார். அவர் கொள்ளுணர் செய்த பங்குகளின் எண்ணிக்கையை காண சொல்லி கேட்டிருக்கு. அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா 250,880 இந்த 10,880 ரூபாயை கழிப்போம். ஏனெண்டா ஏதோ வேறு ஏதோ ஒரு தேவைக்கு அதை எடுத்துக்கொள்றேன். அப்ப கழிச்சு விட்டோம்னா 240,000 ரூபாய் என்ன செய்யறார் என்றால் பங்கொன்றின் சந்தை விலை 40 ரூபாக உள்ள பங்குகளை வாங்குறதுக்கு இந்த 240,000 முதலீடு செய்கிறார். இப்போ வாங்கின பங்குகளின் எண்ணிக்கை கேட்டிருக்கு. நாங்கள் என்ன செய்ய போறோம், இந்த முதலீட்டு தொகையை பங்கொன்றின் சந்தை விலையால வகுத்து விடுவோம். அதாவது 240,000 ரூபாவை 40 ரூபாயில வகுத்து விட்டீங்கன்றால் எவ்வளோ பெறப்போகுது? 6,000 பெறப்போகுது.
அந்த மேலேங்களை ஒரு பூஜ்ஜியம் விட்டீங்கன்றால் 24,000 பெறும். 24 நாலால் வகுத்தீங்கன்றால் 6,000 பங்குகளாக இருக்க போகுது. அப்போ சந்தை விலை 40 ரூபாக உள்ள பங்குகளை வாங்குறதுக்கு 240,000 முதலீடு செய்தால் வாங்கிய பங்குகளின் எண்ணிக்கை என்னவா இருக்க போகுது என்றால் 6,000 பங்குகளாக இருக்கும். சரிதானே? ரைட். இனி மூன்றாவது வினா பார்ப்போம். இப்போ இதுக்கு வழங்கப்படுற புள்ளியை பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் அந்த 250,880லேருந்து 10,880 கழிச்சிங்கன்னா ஒரு புள்ளி. அதே போல இந்த 6,000 என்ற பங்குகள் எண்ணிக்கையை கண்டுபிடிங்கன்னா ஒரு புள்ளியுமாக 2 புள்ளி கிடைக்கும். அப்போ முதல் இரு வினாக்களுக்குமே எங்களுக்கு 6 புள்ளியே கிடைச்சிட்டு. இனி மூன்றாவது பிரிவு வினாவை பாருங்க. ஆண்டு பங்கிலாப வருமானமாக ரூபா 48,000 கிடைத்ததாயின் நிறுவனம் பங்கொன்றுக்கு வழங்கும் பங்கு லாபத்தை காண்க. இப்போ 6,000 பங்குக்கு தான் எவ்வளோ கிடைக்குதுன்னா 48,000 ரூபா பங்கு லாபமாக கிடைக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா அந்த கிடைத்த மொத்த பங்கு லாபத்தை பங்குகளின் எண்ணிக்கையால் வகுக்க போகிறோம். ஏனென்றா அந்த பங்குகள் எண்ணிக்கையால பங்கொன்றுக்கான பங்கு லாபத்தை பெருக்கித்தான் இந்த பங்கு லாப வருமானம் வந்துருக்கு. அவை நாங்கள் 48,000 என்ன செய்ய போறோம் என்றால் 6,000 வகுக்க போகிறோம். அப்போ மேலேங்களையும் என்ன 3 பூஜ்ஜியத்தை வெட்டலாம். அதாவது 1000 வகுத்தீங்கன்றால் 6,000 1000 வகுத்தீங்கன்னா 6 முறை, 48,000 1000 வகுத்தீங்கன்னா 48 முறையாக இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இனி 48 6ஆல் வகுத்தீங்கன்னா 8. இப்போ பங்கு ஒன்றுக்கு கிடைக்கும் பங்கிலாபம் எவ்வளோ வேண்டாம் 8 ரூபா. சரிதானே? அப்போ இதுக்கு ஒரு புள்ளி. அந்த 8 ரூபான்னு அலகு நீங்கள் குறிப்பிடணும் இல்லை. நான் இதில் அலகுகள் குறிப்பிடல, நீங்கள் கட்டாயம் அதை குறிப்பிடணும். இப்போ 2 புள்ளிகள். அப்போ நாங்கள் முன்னுக்கு 6 புள்ளிகள் எடுத்திருக்கிறோம். இதோட 8 புள்ளியாக இருக்கு. நான்காவது வினா பார்த்தீங்கன்னா எல்லா பங்குகளையும் விற்று 90,000 ரூபா மூலதன லாபத்தை அடைந்தாரெனின் ஒரு பங்கின் விற்பனை விலையை காண சொல்லியிருக்கு. இப்போ 6,000 பங்கை விற்கிறதால 90,000 ரூபா மூலதன லாபம் கிடைக்குது என்றால் பங்கு ஒன்றுக்கான மூலதன லாபத்தை நாங்கள் கண்டுபிடிக்கலாம். என்ன செய்ய போகிறோம்? 90,000 6,000 வகுத்து விடுவோம். இப்போ 1000 வகுத்து விட்டீங்கன்னா மேலே எங்களையும் 3 0 வெட்டலாம். இனி 90 6ஆல் வகுத்தீங்கன்னா 15. அப்போ ஒரு பங்கு கிடைக்கிற மூலதன லாபம் ஒரு பங்கு கிடைக்கும் மூலதன லாபம் வந்து 15 ரூபா. அப்போ எங்களுக்கு பங்கு ஒன்றிய சந்தை விலை தெரியுமோடா 40 ரூபா. இந்த 40ஓட 15 கூட்டிங்கன்னா பங்கு ஒன்றின் விற்பனை விலை வரும். அப்போ 40ஓட 15 கூட்டிங்க பங்கு ஒன்றின் விற்பனை விலை எவ்வளோ? 55 ரூபா. சரி, அப்போ இதுக்கு வந்து இந்த பங்கொன்றுக்கான மூலதன லாபம் கண்டீங்கன்றால் ஒரு புள்ளியும், பங்கின் விற்பனை விலையை கண்டீங்கன்னா ஒரு புள்ளியுமாக மொத்தமாக நாங்கள் இந்த மூன்றாவது வினாவின் 4 பிரிவு வினாக்களுக்கும் சரியாக விடையளிக்கிற சந்தர்ப்பத்தில் மொத்தம் 10 புள்ளிகளை பெறக்கூடியதாக இருக்கு. சரியா? ரைட். அன்பார்ந்த மாணவ செல்வங்கள், இவ்விதம் பயிற்சிகளை தொடர்ந்து செய்வதன் ஊடாக சிறப்பான பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு புதிதாக இணையும் அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நண்பர்களும் பயன்பெறுவதற்கு அதிகம் பகிர்ந்து உதவுங்கள். உங்களது தேவைகளை கீழே நீங்கள் கொமெண்ட்ஸில் பதிவிடலாம். அதிகம் பகிர்ந்து அதிகம் பயிற்சி செய்வதன் ஊடாக சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள இறையாசி வேண்டி வாழ்த்துவதுடன் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசிரியர் கே Selva. நன்றி, வணக்கம்.